ஹலோ மக்களே, நீங்கள் எவ்வளோ பக்கோடா பார்த்துருப்பீங்க, நெத்திலி பக்கோடா பார்த்துருக்கீங்களா? இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நம்ம இங்கே பாருங்கள், அந்த நெத்திலியில் தலையெல்லாம் எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இருக்கிற முள்ளை எப்படி எடுக்கிறேன் பாருங்கள். அப்படியே எடுத்து எடுத்து அந்த முள்ளை நல்லா அதுக்குள்ளே இங்கே பாருங்கள் எப்படி எடுக்கிறேன் பாருங்கள். அந்த முள்ளை அப்படியே நீட்டாக இழுத்தோன்னா வந்துடும் அந்த நெத்திலியிலேருந்து. அதை எடுத்து எடுத்து இங்கே பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ அந்த வெறும் சதை பீஸ் மட்டும் அப்படி வச்சுருக்கேன். அதை வந்து கடலை மாவு போட்டுட்டு அதில் மிளகாத்தூள், உப்பு, அப்புறமா நமக்கு கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு சோம்பு தூள் இதையும் போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி கலரி வச்சிடணும். வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை காய வச்சு அப்படியே நம்ம பக்கோடா போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி அப்படியே உதுத்து உதுத்து போட்டோம்னா எப்படி வந்திருக்கு பாருங்கள் மக்களே. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி ச குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுத்தா அப்படியே சாப்பிட்லாம்.